Kannedhirey Thondrinal.
நில்லு, எங்க போயிட்டு வர?
சிவா சாரை பார்த்துட்டு வரேம்மா.
அவ ரூம்ல இருக்கும்போது போய் பேசுனா பேச்சு சத்தம் கேட்டு நான் உள்ள வந்து உன்னை லெஃப்ட் ரைட் வாங்குவேன்னு அவன் தனியா இருக்கும்போது மாடியில போய் பேசிட்டு வரல, அப்படிதானே?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ருத்ராமா கேஸ் இன்னைக்கு கோர்ட்ல விசாரணைக்கு வந்துச்சுல்ல, அது என்னன்னு விசாரிக்க தான் போனங்கம்மா.
அத சாக்கா வச்சுக்கிட்டு அவன் கூட ஒட்டி உரசலாம் தானே போன. நான் தான் அங்க நடந்த கூத்தையெல்லாம் என் கண்ணால பார்த்தேனே.
ஏம்மா இப்படியெல்லாம் சந்தேகப்படுறீங்க? நான் உண்மையிலேயே கோர்ட்ல என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்க தாம்மா போனேன்.
நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இப்படி கேவலமா ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு இருந்த அப்படி உறைஞ்சிருவேன். ஏதாவது ஒரு வகையில அவ உன்னை தொட்டு பேசணும்னு தானே உன்னோட நோக்கமே. அதுக்காக தானே அதுக்காக தான் அவ மனசு உருகுற மாதிரி நீலி கண்ணீர் வடிச்சு ஏதோ பேசியிருக்க. இதுக்கு அவனும் அந்த பொம்பளைய மனிதாபிமானத்துல தானே வேலைக்கு சேர்த்து விட்ட. இப்படி நடக்கும்னு யாருக்கு தெரியும்? இதுக்காக உன்னை நீயே குத்தம் சொல்லிக்காத, அது இதுன்னு உன்னை தொட்டு ஆறுதல் சொல்றான். உண்மையிலேயே ருத்ரா கேஸ் விஷயத்தை பத்தி தான் நீ கேட்க போயிருந்தேனா? ஒரு ஆம்பளை கை ஒரு ஆறுதலுக்காகவாவது மேல படும்போது அப்படியே கூச்சத்துல விலகிதானே நின்னு இருக்கணும். நீ அப்படியா நின்ன? அப்படியே மனசு குளுகுளுப்பாகி இன்னும் அழுதுகிட்டே இருந்தா நம்மள இன்னும் தொட்டு தொட்டு ஆறுதல் சொல்லுவானேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே தானே இருந்த. உன் அழுகையெல்லாம் அவனை சுண்டி இழுக்கிற தந்திரம் தானே அவனுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்குமா?
ருத்ராமா ஜெயில இருக்காங்களேன்னு நானே வேதனையில வெந்துகிட்டு இருக்கேன். நீங்க இப்படி தேவையில்லாம சந்தேகப்பட்டு என்னை இன்னும் கஷ்டப்படுத்துறீங்களேம்மா. நான் ருத்ராமாவை நினைச்சு உண்மையிலேயே கஷ்டப்பட்டு அழுதேன். சாரும் எந்த உள்நோக்கமும் இல்லாம தான் என்னை தொட்டு ஆறுதல் சொன்னாரு. ஆனா இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கூட நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களேம்மா.
நான் சந்தேகமெல்லாம் படல, உண்மையதான் சொல்றேன்.
நீ எவ்வளவு பெரிய மொடா முழுங்கின்னு எனக்கு தெரியாதா? நானும் உன்னை விடாம கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். கவனிக்கிற நேரத்துல எல்லாம் எச்சரிச்சுக்கிட்டு தானே இருக்கேன். அடிக்கு பழக்கப்பட்ட மாடு அத பத்தி சட்டை செய்யாத மாதிரி நான் என்ன சொன்னாலும் கண்டுக்காம நீ அவனை நெருங்கிக்கிட்டே தான் இருக்க. ஏண்டி உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
அம்மா, என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க ஆத்திரம் தீர்ற வரைக்கும் என்ன அடிச்சு கொல்லுங்க. ஆனா இப்படி வார்த்தையால கொல்லாதீங்கம்மா, என்னால தாங்க முடியல.
எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே கொல்லும் தாண்டி இருக்கு. ஆனா நான் உன்னையெல்லாம் கொன்னு கொலகாரி ஆகணுமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். ருத்ரா மேல உன்னை விடவும் யாரு பாசமா இருக்க முடியாதுன்னு சீன் போட்டு கொலை கேஸ்ல அவளை ஜெயிலுக்கு அனுப்பிட்ட. நீ யாரு கூட போய் ஒட்டினாலும் கடைசியில இப்படி தாண்டி நடக்கும். நீ பிறந்த ஜாதகம் அப்படி. இப்ப நீ என் பையன்கிட்ட நெருங்கணும்னு நினைச்சேன்னு வையேன், கடைசியில ருத்ராவோட நிலைமை தான் அவனுக்கும் வரும்.
அம்மா, என்னை இப்படியெல்லாம் பழிக்காதீங்கம்மா.
வாய மூடுறே. உண்மைய சொன்னா மனசு சுடுதோ? இங்க பார், என் மகன் தங்க பாத்திரம்னா நீ தகரடப்பா. தங்க பாத்திரம் தங்கத்தோட தான் சேரணும். அப்படின்னா சிவாவும் அனிதாவும் தான் ஒண்ணு சேரணும். அதுக்கு பேரு தான் பொருத்தம். நீ உன்னோட தகுதியை புரிஞ்சுக்காம சிவா மனசுல இடம் பிடிக்கணும்னு நினைச்ச உன்னை அப்படியே கொன்னு கூவத்துல தூக்கி போட்டுருவேன். ஜாக்கிரதை. இங்க பார், உன் தகுதி அறிஞ்சு நடந்துக்கோ. அப்பதான் நீ உயிரோட இருக்க முடியும்.
ஆ வாங்க, உங்களுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு ருத்ராமா கேஸ் கோர்ட்டுக்கு வருதுன்னு சொன்னீங்களே, என்னாச்சுங்க?
ருத்ரா இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாதுங்கிற சந்தோஷமான விஷயத்த இவகிட்ட சோகமா சொல்லணுமே.
ஆ சொல்லுங்க,
ஆ ஆ
என்னாச்சு? நீங்களும் கோர்ட்டுக்கு போயிருந்தீங்கல்ல?
இல்லம்மா, கோர்ட்டுக்கு யாரும் வர வேணான்னு சிவா தம்பி சொல்லிட்டாரு. ஆனா நான் கோர்ட்டுக்கு போலனாலும் அங்க கோர்ட்டுல என்ன நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
ருத்ராமாவுக்கு எதிராக வாதாடின வக்கீல ருத்ராமா தான் கொலை குற்றவாளின்னு ஆதாரபூர்வமா நிரூபிச்சிருக்காராம். அதுக்கு ருத்ராமாவோட வக்கீலால மறுத்து எதுவுமே பேச முடியலையா. போற போக்க பார்த்தா ருத்ராமா தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்துருமோன்னு பயமா இருக்கு.
ஐயோ, என்னங்க இப்படி சொல்றீங்க? கேக்குறதுக்கே ரொம்ப வேதனையா இருக்குங்க. ருத்ராமா எவ்வளவு பெரிய ஆளு, அவங்க எதுக்கு கமலாமாவை கொலை பண்ணணும்? கடவுளே, அந்த நல்லவங்களுக்கு ஏன் தான் இப்படி சோதனையை கொடுக்கறியோ தெரியல.
அவங்க நிலைமைக்கு காரணமே உன் பொண்ணு தாண்டி.
என்னங்க திடீர்னு நம்ம பொண்ணு மேல பழிய போடுறீங்க?
அவ தாண்டி கமலாவை ருத்ராமா கிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டா.
அவங்க குடும்ப கஷ்டத்தை கேட்டு பரிதாபப்பட்டு தான் அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தா. அவளுக்கு என்னங்க தெரியும் இப்படி எல்லாம் நடக்கும்னு?
சும்மா நம்ம பொண்ணுங்கிறதுக்காக அப்படியே பூசி முழுகாத. அந்த அம்மாவை அங்க வேலை கொண்டு போய் சேர்த்தது எனக்கு என்னமோ சரின்னு தோணல. அந்த அம்மாவை அங்க வேலைக்கு சேர்க்காதன்னு தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன். ஆனா அதை யாரும் கேட்கல. அவங்களோட பேச வேண்டாம், பழக வேண்டான்னு உங்ககிட்ட கூட சொன்னேன். ஆனா நீ அவங்க தான் எனக்கு பிரசவம் பார்த்த நர்ஸு, பல உயிர்களை காப்பாத்தின தெய்வம், அப்படி இப்படின்னு அவங்கள பத்தி புகழ்ந்து சொன்னேன். ஆனா அவளுடைய சாவுதான் ருத்ராமா மேல இப்ப பழியா வந்து விழுந்திருக்கே. அந்த பழியால அவங்க இன்னைக்கு கோர்ட்ல குற்றவாளி கூண்டுல நிக்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்ணுதாங்கிறத நீ மறந்துடாத.
ஏங்க இப்படி சொல்றீங்க? பாவங்க நம்ம சக்தி. அந்த ருத்ராமா மேல அவ எவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு உங்களுக்கே தெரியும்ல. கமலா ஒரு நோயாளி, அவங்க எந்த நேரத்திலயும் இறந்துருவாங்க, அந்த பழி ருத்ராமா மேல விழுன்னு அவளுக்கு எப்படிங்க தெரியும்?
வாஸ்தவம் தாம்மா, நம்ம சக்தி நல்ல மனசோட தான் இதை செஞ்சிருக்காங்கிறது என் மனசுக்கும் புரியுது. இருந்தாலும் அந்த நல்ல மனசே ருத்ராமாவுக்கு எதிராக வந்து நிக்கிதே. ஒருவேளை கோர்ட்டுல ருத்ராமா தான் குற்றவாளின்னு தீர்ப்பாகி அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா அதை எப்படி என்னால தாங்கிக்க முடியும்னே எனக்கு தெரியல. அந்த தெய்வம் எப்படியாவது இந்த கேஸ்ல இருந்து வெளியில வரணும்னு தினம் நான் சாமியை கும்பிட்டுக்கிட்டே இருக்கம்மா.
கண்டிப்பா நம்ம ருத்ராமாவுக்கு சாதகமா தான் தீர்ப்பு வருங்க. நாம அவங்களுக்காக தொடர்ந்து கடவுளை வேண்டிக்கிட்டே இருப்போம்.
சரிம்மா, அந்த தெய்வம் தான் காப்பாத்தணும்.
ம், சரி வாங்க, வந்து சாப்பிடுங்க.
எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு பசிய மறந்து போச்சு. நீ போய் சாப்பிடு.
சரிங்க.
வர்றப்ப பரோட்டா சாப்பிட்டது நெஞ்ச கரிச்சுக்கிட்டே இருக்க. இனிமே ஹோட்டல்ல சாப்பிடவே கூடாது.
ரத்னோ, ரத்னோ, ரத்னோ.
ம் ம் என்னது இது? யாரோ கூப்பிடுற மாதிரியே இருக்கே. இதுக்கு தான் நேரங்கெட்ட நேரத்துல வெளியில வந்து படுக்க கூடாதுங்கிறது. சை, என்ன சத்தமா இருக்கும்? ஒன்னும் புரியலையே. ம் ஆ அப்பா. ம்
ரத்னோ, ரத்னோ, ரத்னோ,
ஆ ஆ ஆ ஆ
ரத்னோ, ரத்னோ.
ஹே, நீ நீ எப்படி நீ நீ எப்படி நீயா நீ எப்படி இங்க வந்த? ஏய், நீ நீ எப்படி இங்க வந்த?
என்ன ரத்னோ பார்த்துக்கிட்டே இருக்க? கமலா கதைய முடிச்சிட்டோம். இனி நம்ம பொண்ணு அனிதா எந்த பிரச்சனையும் இல்லாம ராணி மாதிரி வாழ்வான்னு நினைச்சல்ல, அதை தடுக்கதான் உன்னை தேடி உன் முன்னாடி வந்து நிக்கிறேன். வீட்டுக்குள்ள கூப்பிட்டு பேசாம வெளியவே நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. என்ன பயமா இருக்கா? நான் இங்க வருவேன்னு நீ நினைக்கவே இல்லல்ல?
ஏய், நீ ஏன் இங்க வந்த? போ போ இங்க இருந்து.
என்ன ரத்னம் பேச்சே வரல? உன் வாயெல்லாம் உளருது, முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது, கண்ணெல்லாம் உள்ள போகுது. பயமா இருக்கா?
ஐயோ,
தப்பு பண்ணுனா இப்படிதான் வாய் குளறும், கை நடுங்கும், கால் நிக்க முடியாம தடுமாறும். இன்னும் என்னெல்லாம் ஆக போகுதுன்னு தெரியுமா? என்ன ரத்னம் நடு நடுங்கி போயிட்ட? நீயும் என்ன கொலை பண்றதுக்கு என்னெல்லாம் முயற்சி பண்ண.
இல்ல, நான் இல்ல நான் இல்ல நான் இல்ல, என்ன விட்டுரு.
இனி நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்பவே ருத்ராமா கிட்ட போய் உண்மையை சொல்ல போறேன்.
வேணா சொல்லிராத, வேணா சொல்லிராத, வேணா சொல்லிராத.
அனிதா ஓ பொண்ணு இல்ல, அவ அந்த தர்திரம் புடிச்ச ரத்தினத்தோட பொண்ணுன்னு உண்மைய சொல்ல போற. ரத்னம்
என்ன உண்மையா? என்ன நீ உளறிட்டு இருக்க?
யாரு நான் உளறிட்டு இருக்கேனா? ராணி மாதிரி இருக்க வேண்டிய ருத்ராமாவோட பொண்ணு அந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கா. அந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்க வேண்டிய ஓ பொண்ணு ராணி மாதிரி ருத்ராமா மடியில படுத்துக்கிட்டு இருக்கா.
சும்மா விட முடியுமா ரத்னம்? இருபது வருஷ கணக்க முடிக்க வேண்டாம்.
இங்க பாரு, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிடு. உன்ன ஏய், மரியாதை இங்க இருந்து போயிடு.
இன்னியோட உன் திட்டம்லாம் தவிடுபடியாக போகுது.
போறியா இல்லையா? உன்ன
உன்னை இனிமே நிம்மதியா இருக்க விட மாட்டேன்.
ஏய், நீ இங்க இருந்து போல உன்ன.
என்னடா திரும்பவும் என்ன கொலை பண்ணுவியா?
என்னது கொலையா? என்ன சொல்ற?
பண்றது எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நடிக்கிற. ஈயரும்புக்கு கூட தீங்கு நினைக்காதவங்க பாவம், அந்த கொலை பழி ருத்ராமா மேல விழுந்துருச்சு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்ல.
ஏய், மரியாதையா போயிடு, சொன்னா கேளு. போ இங்க இருந்து.
நான் இங்க இருந்து போறதுக்கா வந்திருக்கேன்?
உனக்கு என்ன வேணும்? எதுக்காக இங்க வந்திருக்க? என்ன என்ன செய்ய வந்திருக்க?
நான் என்ன செய்ய வந்திருக்கேங்கிறது முக்கியம் இல்ல, நீ என்ன செஞ்சிருக்கேன்னு உனக்கு புரிய வைக்க வேண்டாம், அதுக்காக தான் வந்திருக்கேன். இனி நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
கிட்ட வராத, கிட்ட வராத. ஏய், போயிடு போயிடு. ஏய், வேணாம், விடு.
உன்னை நான் விட மாட்டேன்டா, உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன்.
என்ன விடு, விடு விடு.
செத்து ஒழிஞ்சு போடா, சாவுடா, சாவு. என் கையால செத்து ஒழிஞ்சு போடா. இனிமே நீ உயிரோட இருக்க கூடாது.
என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, விட்டுரு, என்ன விட்டுரு,
இன்னியோட உன் கதையை நான் முடிச்சிடுறேன்டா.
என்ன விட்டுரு, விடு, என்ன விட்டுரு, வேணாம்.
சாவுடா.
என்னங்க என்னாச்சு?
என்ன விட்டுரு,
என்னங்க என்ன ஆச்சுங்க? ஏன் இப்படி கத்துறீங்க?
என்ன விடு, என்ன விடு, என்ன விடு.
ஐயோ,
அவளை இங்க இருந்து போக சொல்லு, அவளை இங்க இருந்து போக சொல்லு. அவ ஏன் இங்க வந்தா? அவ அவ
யாருங்க
அவளை போக சொல்லு.
யாருங்க போ சொல்லணும்? என்ன ஆச்சு உங்களுக்கு? இங்க யார் இருக்காங்க? ஏன் இப்படி உளறீங்க? இங்க யாருமே இல்ல. நீங்க பாட்டுக்கு போ சொல்லு போ சொல்லுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன ஆச்சுங்க உங்களுக்கு? ஏன் இப்படி பிரம்ம புடிச்ச மாதிரி நடந்துக்கிறீங்க? கழுத்துல கைய வச்சுக்கிட்டு அவளை போக சொல்லு போக சொல்லுன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க. என்னங்க, எதையாவது பார்த்து பயந்துட்டீங்களா? ஏதாவது கெட்ட கனவு கண்டீங்களா? இருங்க, நான் உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ரத்னோ, ரத்னோ,
ஐயோ, என்ன திரும்பவும் கூப்பிடுறாவ? ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே, ஒரே பதட்டமா இருக்கே. இப்ப என்ன பண்றது? பேசாம உள்ள போய் படுத்துருவோம், அதான் சரி.
நீங்க பொய் சொல்றீங்க. நீங்க அடிச்சு தள்ளி விட்டதுனாலதான் அவங்க இறந்துருக்காங்க.
உங்க மேல பொய்ய ஒரு குழப்பழி விழுந்து குற்றவாளியா கோர்ட்ல நிக்கிற நிலைமை வரும்னு நான் கனவுலையும் நினைச்சு கூட பார்க்கல மம்மி. அந்த லாயர் வரதாச்சாரி உங்களை எப்படிலாம் கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்தினா என்னால அதை சகிச்சுக்கவே முடியல மம்மி. அந்த ஆளால நீங்க மனசளவுல எவ்வளவு பாதிக்கப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மம்மி. நானும் சிவாவும் எப்படியாவது கேஸ்ல இருந்து விடுவிச்சு உங்களை வெளியில கொண்டு வந்துருவோம் மம்மி. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க மம்மி. மம்மி.
ஐயோ அனிதாம்மா, என்ன பண்றீங்கம்மா? அம்மா அம்மா அம்மா, கைய விடுங்கம்மா. அம்மா கைய.
விட மாட்டேன்டி. இந்த சட்னியோட உன் கையையும் சேர்த்து அரைக்க போறேன்.
அனிதாம்மா, அம்மா அம்மா அம்மா, கைய விடுங்க.
விடுற கைய, விடு, உள்ள விடு.
விடுங்கம்மா.
ஸ்விட்ச் ஆன் பண்ணி உன் விரலையும் சேர்த்து அரைக்கட்டுமா?
ஐயோ அம்மா, வேண்டாம்மா.
ஆன் பண்ணவா?
அம்மா கையை விடுங்கம்மா.
விடு, கைய விடு. ஆன் பண்ணட்டா?
அம்மா என்ன பண்றீங்கம்மா? வேண்டாம்மா.
விரலையும் சேர்த்து அரைக்கவா? விடு கைய.
அம்மா அம்மா வேண்டாம்மா.
ஆன் பண்ணட்டா? ஆன் பண்ணட்டா? ஆன்
அனிதாம்மா
அனிதாமா,
பண்றேன்டி, இரு.
வேண்டாம்மா.
அனிதாமா, அப்படிலாம் பண்ணிடாதீங்கம்மா. சக்தி கையை விட்டுருங்கம்மா, பாவம்மா சக்தி.
ஹேய், யாரடி பாவம்? இவளா பாவம்? இவ ஒரு பாவி. என் குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்க வந்தவ. என் அம்மா மேல கொழப்பழி விழுந்ததுக்கு காரணமான துரோகி இவ. இவளுக்காக நீ பாவம் பாக்குறியா? பல்ல உடைச்சிருவேன், போடி இங்க இருந்து.
அம்மா வேண்டாம்மா, வேண்டாம்மா, விடுங்கம்மா. அனிதாம்மா சொன்னா கேளுங்க.
இது வரைக்கும் கோர்ட் வாசலே மிதிக்காத என் மம்மிய குற்றவாளி கூண்டுல நிக்க வச்சுட்டடி என் மம்மிய. அந்த வேலைக்காரி மகன் நர்மதா சார்பா வாதாடுற அந்த லாயரு என் மம்மிய எப்படி எல்லாம் கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அத கேட்டு என் மம்மி எப்படி கூனி குறுகி நின்னாங்கன்னு தெரியுமா? அத பாக்குறப்போ எனக்கு அப்படியே ரத்த கண்ணீரே வந்துருச்சுடி.
அந்த அஸ்வின் பேச்சை கேட்டுக்கிட்டு நர்மதா ருத்ரா அம்மாக்கு எதிராக கேஸ் கொடுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. நானும் அவளை நேர்ல பார்த்து கேஸ் கொடுக்க வேண்டாம்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். ஆனா அவ கேட்கவே இல்லம்மா.
ஹேய், எப்படிடி கேப்பா?
ஐயோ வேண்டாம்
என் மம்மி மேல கொலை பழி சுமத்தி ஜெயிலுக்குள்ள அனுப்பணும்னு நினைக்கிறவ எப்படி கேப்பா?
அம்மா, வேண்டாம்மா.
நன்றி விஸ்வாசம் கொஞ்சம் கூட இல்லாதவ அவங்க அம்மாவை எங்க வீட்டுல வேலைக்கு சேர்த்து விட்டு என் மம்மிக்கு நரக வேதனையை கொடுத்திருக்க. எங்கேயோ தெருவுல விழுந்து அனாதையா செத்திருக்க வேண்டியவ ஏன் வீட்டுக்குள்ள செத்ததுக்கும் அவ செத்ததுக்காக ஏன் மம்மி ஜெயில இருக்கிறதுக்கும் நீதான் மூல காரணம். என் மம்மி இப்போ அனுபவிக்கிற வேதனையை விடவும் நீ இப்போ டபுள் மடங்கு வேதனையை அனுபவிக்கணும். இப்போ விரல அரைச்சு கூறு கூற ஆக்கிடுறேன் பாரு.
அம்மா வேண்டாம்மா, அம்மா வேண்டாம்மா, அம்மா வேண்டாம்மா,
விடுறி. ஹே, விடுறி, விடுன்னு சொன்ன, விடுறி.
அம்மா ப்ளீஸ்மா வேண்டாம்மா, அம்மா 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 வேண்டாம்மா, அம்மா ஐயோ அம்மா வேண்டாம்மா, அம்மா வேண்டாம்மா, அம்மா.
ஏய், இப்ப விட போறியா இல்லையா? விடுறி, விடுறி. ஏய், விடு. ஏய், விடு.